சிலர் என்னோடு வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தம்பி வந்து என்னோடு பேசினார். ஆபிரகாம் பலி கொடுக்க சென்றது ஈசாக்கையா இஸ்மவேலையா என்று இந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையிலே ஒரு தர்க்கம் இருக்கிறதே. அவர் ஈசாக்கை தான் கொண்டு போனார், இஸ்மவேலை அல்ல என்று நிரூபிப்பதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று கேட்டார். இதுல இருக்கிற ஒரு பெரிய குழப்பம் என்னவென்றால், அந்த இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறாராம், உன் ஏக சுதன் என்று. ஏக என்றால் ஒரு அல்லது ஒரே, சுதன் என்றால் மகன். இப்போ ஆண்டவர் பொய் சொல்லுவாரா? இல்லை. அப்போ ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, உன் ஒரே மகனை நீ பலியிடு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆபிரகாமுக்கு இருக்கிறது ஒரே மகன் தான் என்று அர்த்தம். வேதத்திலே வாசிக்கும் பொழுது பார்த்திருக்கிறோம், ஆன் ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் என்ற ஒரு மகன் முன்னமேயே பிறந்து விட்டார், ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும். அப்போ ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்த ஒரு மகன் இருக்கத்தக்க உன் ஏகசுதன் என்று ஆண்டவர் சொல்லுவது பொய் சொல்லுவது மாதிரி இருக்கிறது அல்லவா? நாம் என்ன நினைப்போம் என்றால், ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார். என்ன ஒரு ஹா வந்தது, அவ்வளவுதான், ஆபிராம் ஆபிரகாம். ஆனால் அன்பானவர்களே, அது அதை விட ஒரு ஆழமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, நேற்று மாலையிலே நான் செய்தி கொடுத்து ஆராதனை முடிந்ததுக்கு பிறகு சிலர் என்னோடு வந்து பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தம்பி வந்து என்னோடு பேசினார். அவர் இருக்கிறாரோ தெரியவில்லை இங்கே. அவர் என்னிடத்துல சொன்னார், பாஸ்டர், ஆபிரகாம் பலி கொடுக்க சென்றது ஈசாக்கையா இஸ்மவேலையா என்று. இல்ல, அவருக்கு தெரியும் ஈசாக்கை தான் என்று அவருக்கு தெரியும். ஈசாக்கையா இஸ்மவேலையா என்று இந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையிலே ஒரு தர்க்கம் இருக்கிறதே. அவர் ஈசாக்கை தான் கொண்டு போனார், இஸ்மவேலை அல்ல என்று நிரூபிப்பதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று கேட்டார். அவருக்கு அது பிரச்சனை இல்லை, அவருக்கு தெரியும் ஈசாக்கு தான் என்று. ஆனால் அப்படி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நான் அந்த ஈசாக்கை பலி கொடுக்க சென்ற ஆபிரகாம் என்ற ஒரு தலைப்பில் நான் பேசிய செய்தி ஒன்று யூடியூபில் இருக்கிறது தம்பி, அதை நீங்கள் பாருங்கள், அதிலே எல்லாம் நான் விஷயங்களை பேசியிருக்கிறேன் என்று.
ஆனால் இன்று நான் கொடுக்க ஆண்டவர் ஏவின செய்தி ஆபிரகாமை பற்றினதுதான். நான் சபைக்குள்ளே வரும் பொழுதே பாஸ்டர் விசுவாசம் ஐயா சொல்லிக் கொண்டிருக்கிறது என் காதிலே விழுகிறது, புதிய ஆரம்பம் அப்படியெல்லாம் அவர் சொல்லுகிறார். என்னடா என்னுடைய செய்தியில் இருக்கிற தலைப்பு எல்லாம் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நான் யோசித்தேன். நான் நினைக்கிறேன் கர்த்தர் உண்மையாக இன்றைக்கு இந்த செய்தியை என் மனதிலே போட்டிருக்கிறார் என்று. இந்த செய்தியை தொடங்க முன்பதாக நான் இந்த ஒரு குழப்பமான ஒரு கேள்வியை உங்களோடு கேட்கப் போகிறேன். வேதத்திலே வாசியுங்கள், ஒரு குழப்பம் குழப்பமான வசனம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ரெண்டை வாசியுங்கள். சரி, ஒன்று ரெண்டு வாசிங்க. செய்தி அதிலிருந்து அல்ல, ஆனால் இதுல இருக்கிற ஒரு குழப்பத்தை நான் அடித்தளமாய் வைத்துவிட்டு செய்திக்கு போக போகிறேன்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
இந்த வசனம் தெரியாதவர்கள் யாரும் இல்லை, எல்லாருக்கும் இந்த வசனம் தெரியும். இதுல இருக்கிற ஒரு பெரிய குழப்பம் என்னவென்றால், அந்த இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறாராம், உன் ஏக சுதன் என்று. ஏக என்றால் ஒரு அல்லது ஒரே, சுதன் என்றால் மகன். இப்போ ஆண்டவர் பொய் சொல்லுவாரா? இல்லை. அப்போ ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, உன் ஒரே மகனை நீ பலியிடு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆபிரகாமுக்கு இருக்கிறது ஒரே மகன் தான் என்று அர்த்தம். இப்போ ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார். அப்படியானால் ஆபிரகாமுக்கு ஒரே மகன் இருக்க வேண்டும். அந்த ஒரே மகன் தான் ஈசாக்கு. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வேதம் ஓரளவு தெரியும். வேதத்திலே வாசிக்கும் பொழுது பார்த்திருக்கிறோம், ஆன் ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் என்ற ஒரு மகன் முன்னமேயே பிறந்து விட்டார், ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும். அப்போ ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்த ஒரு மகன் இருக்கத்தக்க உன் ஏகசுதன் என்று ஆண்டவர் சொல்லுவது பொய் சொல்லுவது மாதிரி இருக்கிறது அல்லவா? ஆமாவா இல்லை? இது குழப்பமா இல்லையா? அதான் சொன்னேன் குழப்பத்தோட தொடங்குறேன்ட்டு. அப்போ நானும் உங்களுக்கு சொல்லுவேன், ஆபிராம் ஆகாரோடு சேர்ந்து இஸ்மவேல் என்ற ஒரு மகனை பெற்றது உண்மை.
ஆனால் அந்த இஸ்மவேல் ஆபிரகாமின் மகன் அல்ல என்பதும் உண்மை. என்ன ஐயா அப்படியும் சொல்ற இப்படியும் சொல்ற? அதிலிருந்து தான் நான் இன்றைக்கு உங்களோடு பேச போகிறேன். உங்கள் தேவன் ஆபிராமின் தேவனா ஆபிரகாமின் தேவனா? ஆபிரகாமின் தேவன். இதைத்தான் நான் உங்களுக்கு விளக்கப்படுத்த போகிறேன். இப்ப பாருங்கள், நான் ஆபிராமை பற்றி நான் ஒரு செய்தி ஒன்று கொடுத்து அது யூடியூபிலே பல வருஷங்களாக அது வலம் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ ஜனங்கள் அதிலே ஆசீர்வதிக்கப்பட்டதாக எனக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் என்னோடு சண்டைக்கும் வருகிறார்கள். ஏனென்றால், ஓ நீ அந்த பரிசுத்தவானை பற்றி தேவையில்லாமல் எல்லாம் பேசியிருக்கிறாய், இல்லாததும் பொல்லாததும் சொல்லுகிறாய் என்றெல்லாம் எனக்கு சொல்லுகிறார்கள். நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னவென்றால், ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே இருந்து ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் முடிய, அதாவது பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வரை இருந்த அந்த நபர் ஆபிரகாம் அல்ல, ஆபிராம். ஆபிராம் என்பவர் ஒரு பாபிலோனியர். அவர் விக்கிரக ஆராதனை செய்து வந்தவர். அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பலவீனங்கள் இருந்தன, எத்தனையோ தவறுகளை அவர் செய்தார். அதையெல்லாம் நான் அந்த செய்தியிலே பேசியிருக்கிறேன். ஆண்டவர் சீகேமுக்கு அவர் வந்த பொழுது சொல்லுகிறார், இந்த தேசத்தை தான் உனக்கு கொடுக்க போகிறேன் என்று. ஆனால் அவர் அங்கே தங்கினாரா? இல்லை, அங்கிருந்து போய்விட்டார். தேவனுக்கு கீழ்ப்படிந்தாரா? இல்லை. அப்புறம் பெத்தேலுக்கு போய் அங்கிருந்து நெகேவுக்கு போனார். நெகேவிலிருந்து எகிப்துக்கு போனார். இப்படி ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கையிலே பல தவறுகளை செய்தது உண்மை. ஆனால் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துக்கு பிறகு நாம் பார்க்கும் அந்த நபர் ஆபிராம் அல்ல, ஆபிரகாம். அவர் ஆபிராமாய் இருந்த பொழுது அவர் செய்த சில தவறுகளில் ஒன்றுதான் ஆகாரோடு சேர்ந்து இஸ்மவேலை பெற்றது. இஸ்மவேலர் ஆபிராமின் சந்ததிகள். அந்த ஆபிராம் பாபிலோனியன். ஆனால் ஆண்டவர் ஆபிராமை ஆபிரகாம் என்று மாற்றின பிறகு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆரம்பம் வந்தது. அவருடைய வாழ்க்கையில் பழையன எல்லாம் ஒழிந்து போய் எல்லாம் புதிதாயின.
பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற பல காரியங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு அடையாளமாய், சாயலாய், நிழலாய் இருக்கின்றன என்று புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். அதற்கு ஆங்கிலத்திலே டைப்பாலஜி என்று சொல்லுவார்கள், டைப்ஸ். நான் இரண்டாவது ஆராதனையிலே பேச போகிற ஒரு செய்தி முழுக்க முழுக்க டைப்பாலஜி சம்பந்தமான ஒரு செய்தியை தான் பேச போகிறேன். இப்போ ஆபிரகாமினுடைய அந்த வாழ்க்கை மாற்றமும் ஒரு டைப், ஒரு சாயல். எதற்கு தெரியுமா? நானும் நீங்களும் ரட்சிக்கப்பட்டோமே, அதற்கு சாயல். நாம் ரட்சிக்கப்படும் பொழுது என்ன நடந்தது தெரியுமா? பழைய மனுஷன் மரித்து போனான், புதிதாய் பிறந்தோம். ஆமென், ஆமாவா இல்லையா? நாம் இன்று வாழுவது புதிதாய் பிறந்த, மறுபடியும் பிறந்த வாழ்க்கை. மறுபடியும் பிறந்த நாம் இனி பழைய அந்த வாழ்க்கைக்கு அடிமைகள் அல்ல, அந்த பாவத்துக்கு அடிமைகள் அல்ல, அந்த சாபத்துக்கு அடிமைகள் அல்ல. நரகத்துக்கு போய்கொண்டிருந்த நம்மை ஆண்டவர் மரிக்க வைத்து மறுபடியும் பிறக்க வைத்து பரலோகத்துக்கு போகின்றவர்களாய் மாற்றியிருக்கிறாய் மாற்றியிருக்கிறார். அதற்கு சாயலாய் ஆண்டவர் ஆபிராமுக்கு என்ன செய்தார் என்றால், அந்த பழைய ஆபிராம், பாபிலோனியனாகிய ஆபிராம் மரித்து போனான். பதினேழாம் அதிகாரத்திலே அவர் மறுபடியும் பிறக்கின்றது போல ஒரு சம்பவம் அவருக்குள் வருகிறது. அன்பானவர்களே, இந்த சில ஆழமான விஷயங்கள் நமக்கு புரியாவிட்டால் நாம் என்ன நினைப்போம் என்றால், ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார். என்ன ஒரு ஹா வந்தது, அவ்வளவுதான், ஆபிராம் ஆபிரகாம். ஆனால் அன்பானவர்களே, அது அதை விட ஒரு ஆழமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழு
ஆபிராம், ஆபிரகாம் அல்ல, ஆபிராம். ம்
அப்பொழுது ஆபிராம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோடே பேசி,
ஆ வாசிங்க.
நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
போதும்.
உல
இப்படி ஆண்டவர் அந்த உடன்படிக்கையை விளக்கப்படுத்தி கொண்டு போகிறார். அன்பானவர்களே, இந்த ஐந்தாவது வசனத்திலே இருந்து அவருடைய பெயர் என்னவாய் மாறுகிறது? ஆபிரகாம். இப்போ இது ஒரு வெறும் பெயர் மாற்றம் மாத்திரம் தானா? இல்லை. எப்படி இந்த பெயர் மாறியது? இப்போ இந்த காலத்திலே நாம் பெயர்களை மாற்றுகிறோம். அநேகமாக ஞானஸ்நானத்தின் போது மாற்றுகிறோம். என்ன செய்கிறோம்? வேதத்தில் இருக்கிற ஒரு பெயரை எடுத்து ஒரு நபருக்கு கொடுக்கிறோம். ஆனால் வேத காலத்தில் பெயர்கள் அப்படி வைக்கப்படவில்லை. வேத காலத்திலே பெயர்கள் அர்த்தத்தோடு வைக்கப்பட்டன. இந்த இடத்திலே ஆண்டவர் ஆபிராம் என்ற பெயரை சும்மா ஆபிரகாம் என்று மாற்றவில்லை. ஒரு பெரிய ஒரு காரியத்தை செய்கிறார். உங்களுக்கு தெரியும், எபிரேய மொழி தேவனுடைய மொழி. எபிரேய மொழியில இருக்கிற இருபத்தி ரெண்டு எழுத்துக்களுக்கும் அர்த்தங்கள் உண்டு. அந்த இருபத்தி ரெண்டு எழுத்துக்களிலும் ஆண்டவராகிய இயேசு இருக்கிறது அநேகருக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். வல்லமையான ஒரு மொழி, வல்லமையான எழுத்துக்கள், ஆண்டவருடைய ரகசியங்கள், மறைப்பொருட்கள் எபிரேய மொழியின் வாயிலாக ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதிலே முதல் ஏழு இலக்கங்களும் மிக மிக முக்கியமானவை. ஒன்று தேவனை குறிக்கும், ரெண்டு பிரிவை குறிக்கும், மூன்று உயிர்த்தெழுதலை குறிக்கும், நாலு மேசியாவை அல்லது இயேசுவை குறிக்கும், ஐந்து தேவனுடைய வல்லமையை குறிக்கும், ஆறு மனிதனை குறிக்கும், ஏழு பரிபூரணத்தை குறிக்கும். அதில் ஐந்து எதை குறிக்கும் என்று சொன்னேன்? தேவனுடைய வல்லமையை குறிக்கும். அந்த தேவனுடைய வல்லமையை குறிக்கின்ற அந்த ஐந்தாவது எழுத்து ஆலெஃப் பெய்ட் கிமெல் டாலெத் ஹே. ஹே என்ற எழுத்து சொல்லுங்க எல்லாரும், ஹே. இந்த ஹே என்ற எழுத்து வல்லமையை குறிக்கும், வல்லமையை குறிக்கும். ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆபிராம் என்ற அந்த பெயருக்கு நடுவில் அந்த ஹே என்ற தேவனுடைய வல்லமையை குறிக்கும் எழுத்தை திணிக்கிறார். ஆபிராம் ஆபிரகாம் என்று மாறுகிறார். அப்போ இது ஒரு வெறும் பெயர் மாற்றம் அல்ல. இதுவரை வல்லமை இல்லாத ஒரு மனுஷனுக்குள் தேவனுடைய வல்லமையை ஆண்டவர் இறக்குகின்ற ஒரு செயல். இது கிறிஸ்தவர்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நடக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தில்.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் என்ன வாசித்தோம்? அங்கே அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அக்கினியாக அவர்கள் மேல் வந்து, அக்கினி நாவுகளாய் அவர்கள் மேல் வந்து இறங்க, அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். இன்று நமக்கு தேவனுடைய அந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் வந்ததற்கு அடையாளம் எப்படி இருக்கிறது? அந்நிய பாஷையிலே இருக்கிறது. பாருங்கள், அந்த வல்லமையை, அந்த வல்லமையை அடையாளப்படுத்த ஆண்டவர் பயன்படுத்தினது எதை? மொழியை, பாஷையை. ஒரு அந்நிய பாஷையை கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு இந்த பாஷை என்பது மிக மிக முக்கியம். அதனால் இங்கு ஹே என்ற தேவனுடைய வல்லமையை ஆபிரகாமுக்குள்ளே போடுகிறார். அந்த ஆபிரகாமுக்கு பிறந்த ஒரே மகன் தான் யார்? ஈசாக்கு. இப்ப விளங்குதா? அப்போ ஆண்டவர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே உன் ஏக சுதன் என்று சொல்ல முன்பு அவரை எப்படி அழைக்கிறார்? முதலாவது வசனத்திலே கர்த்தர் ஆபிரகாமே என்றார். ஆபிராமே என்று கூப்பிடவில்லை, ஆபிரகாமே என்றார். புதிதாய் பிறந்தவனே, மறுபடியும் பிறந்தவனே, எல் ஷடாய் தேவனின் வெளிப்பாட்டை பெற்றவனே, இப்போ உனக்கு சொல்லுகிறேன் உன் ஏக சுதன். அப்போ யார் அந்த ஏக சுதன்? ஈசாக்கு. ஈசாக்கா இஸ்மவேலா என்று கேட்கவே தேவையில்லை. இஸ்மவேல் ஆபிரகாமின் மகன் அல்ல. இஸ்மவேல் பாபிலோனியனாகிய ஆபிராமின் மகன். ஆனால் ஈசாக்கு எபிரேயனாகிய ஆபிரகாமின் மகன். இப்ப விளங்குதா? ஆமென்.